ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செல்வகுமாரி பேசுகிறேன். வாங்க எப்படி முருங்கைக்கீரை துவையல் பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் முழு ஸ்பூனாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது வந்துட்டு பச ஒரு அஞ்சாறு பூண்டு பல், கொஞ்சமாக ஒரு பெ சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக உடச்சி அப்போ கீனி போட்டால் இல்லை துருவி போட்டால் தேங்காவாக போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ் தேங்காய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. தேங்காய் நிறைய போடுறதுனால நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. என்ன சொல்கிறது, நிறைய கீரையில் வேறு நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, ரொம்ப உடம்புக்கு நல்லது. சாம்பார் சாதம், லெமன் ரைஸு, தயிர் சாதம், ரசம் சாதம், நீங்கள் என்ன வேணால் தொட்டுக்க கொடுங்க, சைட் டிஷ் கொடுங்க லஞ்ச் பாக்ஸுக்கு. இதுலேயும் ரெண்டு ஸ்பூன் உருட்டி ஒரு சைடில் வச்சுருங்க. பசங்க காலி பண்ணாமல் எடுத்துகிட்டே வரமாட்டாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி. ஒரு புடி கை கைப்பிடி அளவுக்கு வறுத்த கடலக்கொட்டை போட்டிருக்கேன். வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இது மேலே கீரையை அள்ளி வச்சு இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டை பெரட்டி ஒரு ஸ்பூனு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு மறுபடியும் இப்படிக்கா அப்படிக்கா ஒரு நாலு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூட்டில் அது ம ஓரளவுக்கு வதங்கினா போதும், பச்சை ஸ்மெல் போனால் போதும், அவ்வளோதான். அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் அந்த வாரம் ஃபுல்லாக வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அது பசங்களுக்கு கொடுங்க. இம்யூனிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோல்டே வராதுங்க பசங்களுக்கு, கோல்டே வராது. முருங்கைக்கீரை வேறு, ஸோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கருவேப்பிலை துவையலும் நான் உடனே போடுறேன் பாருங்கள். இதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். பட் உடம்புக்கு அவ்வளோ கெல் ஹெல்த்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. லெமன் ரைஸ்க்கு மட்டும் வேறு எந்த தொட்டுக்குமே தராமல் இதை மட்டும் கொடுங்க. தயிர் சாதத்துக்கும் இதை மட்டும் கொடுத்து பாருங்கள். சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கவே வைக்க வேண்டாம், இதை மட்டும் வச்சு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸு உங்கள் உங்கள் பசங்க வந்து வாரம் ஃபுல்லாக இந்த துவையலே கொடுங்கன்னு கூட கேட்பாங்க. அந்தளவுக்கு கீரை சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னங்க, வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு, அவ்வளோதாங்க. நான் இதை அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன். இந்த பக்கம் இருக்கிறது கருவேப்பிலை துவையை, அதையும் நான் உங்களுக்கு எப்படின்னு பார்த்துறேன். வீக்லி ஒன்ஸ் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பசங்க நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. Thank you so much.